தமிழ் பாடசாலை Molde வளாகத்திலிருந்து மிதுன் மற்றும் தருண்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறோம். தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. தீபங்களை வரிசையாக ஏற்றி இறைவனை வழிபடும் தினமே தீபாவளி. கிருஷ்ணர் நரகாசுரன் என்ற அசுரனை அழித்த நாளே தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. தீபாவளி அன்று மக்கள் நீராடி புத்தாடை உடுத்தி விளக்கேற்றி பட்டாசு வெடித்து மகிழ்வர். இனிப்பு பலகாரங்கள் உண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். வாழ்வில் தீமைகள் அகன்று நன்மைகள் வரும் என்பதை தீபாவளி நமக்கு உணர்த்துவது. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.